இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
குடும்பத்தின் பெருமையை இந்த சமூகம் அறிந்து கொள்ள நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இந்த சமூகத்திற்கு நாம் செய்யும் மிகப்பெரிய சேவையாகும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருமணத்தின் புனிதம் என்றுமில்லாத அளவிற்கு கேள்விக்குட்படுத்தப்படும் காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புரட்சிவாதியாக கருதப்படுகின்ற ஒரு சிலரும் சில பெண்ணியவாதிகளும் திருமணத்தை அடிமைத்தனத்தின் அடையாளமாகவும் ஆணாதிக்க சிந்தனையை சுட்டிக்காட்டும் தளமாகவும் பார்க்கிறார்கள். ஆனால் மானுட குலத்தின் மிகச்சிறந்த புரட்சிவாதியாகிய இயேசு திருமணத்தை உயர்த்தி பேசுகிறார். திருமணம் ஏன் உயர்வானது என்பதற்கான இரு காரணங்களை இன்றைய நற்செய்தியிலே சுட்டிக்காட்டுகிறார். ஒன்று, திருமணம் என்பது கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. கடவுளிடமிருந்து வரக்கூடிய அனைத்துமே உயர்வானதாகத்தான் இருக்க முடியும். ஒருவேளை மனித பலவீனத்தின் காரணமாக அதில் குறைகளும் குளறுபடிகளும் இருந்தாலும் அது அடிப்படையில் நல்லது. இரண்டாவது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நிலையான நிறைவான அன்பிற்கான ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதாவது தான் இருப்பது போல தன்னை யாரும் ஏற்று அன்பு செய்ய மாட்டார்களா என்ற ஏக்கம் எல்லா மனிதர்களிடமும் உண்டு. இந்த ஏக்கத்தை நிறைவு செய்கின்ற சிறந்த தளமாக திருமண பந்தம் இருக்கிறது. மற்ற எல்லா உறவுகளும் எப்பொழுதும் முடிவுக்கு வரலாம் என்ற ஒரு நிலையற்ற தன்மையில் சிக்கி தவிக்கும் போது திருமண பந்தம் மட்டுமே ஒரு நீடித்த நிலையான உறவை ஏற்படுத்தி தருகிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் அதன் புனிதத்தை உணர்ந்து வாழ்வை நோக்கி பயணிக்க வேண்டும். அந்த வாழ்வின் மூலமாக இறைவனுக்கு ஏற்ற மனிதர்களாக நாம் வாழ வேண்டும், மற்றவர்களையும் வாழ்விக்க வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என்னாலும் அருள் புரிவாய்.